என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலக வாழ்க்கையிலே எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும். சில பிரச்சனைகள் மனிதர்களோடு போராடுகிற போராட்டங்கள், பல பிரச்சனைகள் பிசாசோடு போராடுகிற போராட்டங்கள். சரி, பிரச்சனைகளுக்கு முடிவுதான் என்ன? எங்கிருந்து முடிவை தேடுவது? நேற்று படித்தோம், கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து முடிவை தேட வேண்டும் என்று. சரி, பதிலை கர்த்தர் கொடுத்து விட்டார். இப்பொழுது பிரச்சனையை எதிர்கொள்வது எப்படி? இதுதான் இன்றைக்கு அநேகருக்கு கேள்வி. வசனத்தை கொடுத்தார் கர்த்தர், நான் பிரச்சனை எப்படி எதிர்கொள்வது? ஒரு அரசன் ஒருவன் இருந்தான், அவன் பிரச்சனையை எப்படி எதிர்கொண்டான் என்று வேதத்திலிருந்து படிக்கப் போகிறோம். உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொள்ளப் போகிறீர்கள். ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். இந்த வார்த்தை எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக அசீரிய சேனை வந்த பொழுது அந்த அசீரிய சேனையின் தளபதி சொன்ன வார்த்தை என்ன சொல்லுகிறார்? தேவ ஜனங்களை இஸ்ரவேலரை பார்த்து, எசேக்கியா உங்களை வஞ்சிக்க பண்ணுவான், எசேக்கியா கர்த்தர் நம்மை தப்பு வைப்பார் என்று சொல்லுவான், அவன் சொல்வதை நம்பாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த எசேக்கியா என்ன செய்தார்? எல்லா ஜனங்களுக்கும் ஒரு வார்த்தையை சொன்னார், கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். என்ன ஒரு விசுவாச வார்த்தை பாருங்கள். எங்கிருந்து வந்தது இந்த உறுதி? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் கொடுத்த வார்த்தை எல்லாருக்கும் உரியது. அப்படி என்றால் ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி எசேக்கியாவும் தேவ ஜனங்களும் கூப்பிடும் பொழுது தேவன் தப்புவிக்க வேண்டும் தானே. அன்றைக்கு ரெண்டாய் பிரிந்து போன இஸ்ரவேல் ராஜ்யத்தின் வடபகுதி இஸ்ரவேல், சமாரியா, அவர்கள் தேவனை நம்பவில்லை, சிறைப்பட்டு போய்விட்டார்கள். இப்பொழுது ஜனங்களுக்கெல்லாம் கேள்வி, சமாரியா சிறைப்பட்டு போய்விட்டது, யூதாவாகிய நாமும் சிறைப்பட்டு விடுவோமோ என்று கலங்கி கொண்ட நேரத்தில் இந்த எசேக்கியா பக்தியுள்ள ஒரு ராஜாவாய், விசுவாசம் உள்ள ஒரு ராஜாவாய் இருந்ததினால் ஆண்டவர் யூதா ஜனங்களை அசீரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தில் நீங்கள் தகப்பனாயிருக்கலாம், தாயா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம். ஒரே ஒரு நபருடைய பக்தி விசுவாசம் சரியா இருந்தால் கர்த்தர் அந்த முழு குடும்பத்தையும் தப்பு வைப்பார். அன்றைக்கு எசேக்கியாவின் நாட்களில் அப்படித்தான் நடந்தது. பக்தியுள்ள எசேக்கியா ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்திற்கு ஆள் அனுப்புகிறார். இந்த நாள் நிந்தையும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளை பேறு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலனில்லை, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஊழியனின் உதவியை நாடுகிறான். மற்ற ராஜாக்கள் எல்லாம் அண்டை நாடுகளின் படை பலத்தை நாடினார்கள். இவனோ தேவ ஊழியனுடைய உதவியை நாடுகிறான். ஏனெனில் தேவ ஊழியன் தேவனிடத்தில் ஜெபம் செய்வார் என்று. இவருடைய பக்தி, இவருடைய விசுவாசம் கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்பதில் அசைக்கப்பட முடியாதிருந்தது. ஜனங்களும் அதை விசுவாசித்தார்கள். ஆகவே எதிரிகள் வந்து பேசும் பொழுது ஒருவரும் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது என்று எசேக்கியா அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை ஏன் தெரியுமா? பிரச்சனைகளும் போராட்டங்களும் பெரிதாக இருக்கும் பொழுது மனம் பதறி பல வார்த்தை பேசிவிடுகிறீர்கள். இந்த எசேக்கியாவின் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்ததினாலே ஜனங்கள் யாரும் அந்த ரப்சாக்கேக்கு விரோதமாய் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டார். பிரச்சனைகள் பொங்கி எழும் பொழுது பேசாமல் மௌனமாயிருங்கள், விசுவாசத்தை மாத்திரம் பேசுங்கள். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை கர்த்தர் நிச்சயமாய் தீர்ப்பார். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருடைய கிரியைகளிலிருந்து கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தப்புவிப்பார். இந்த ஒரு வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள், உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகள் மாறும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நீதியின் தேவனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். பட்சபாதம் இல்லாதவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. குடும்பங்களில் எவ்வளோ பிரச்சனைகள் ஆண்டவரே, எவ்வளோ சூழல்கள் ஆண்டவரே, வீணான வார்த்தைகளை பேசி உம்முடைய ஜனங்கள் தங்கள் சமாதானத்தை கெடுத்து கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று உம்மேல் தங்கள் நம்பிக்கையை வைக்க உம்முடைய ஜனத்திற்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். யார் யார் குடும்பத்திலே சிக்கல்களுக்குள் சிக்கி இருக்கிறார்களோ, பிரச்சனைகளுக்குள் மூழ்கி இருக்கிறார்களோ, கர்த்தர் அவர்களை நிச்சயமாய் தப்புவித்து அந்த குடும்பத்தை வெளியே கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன். ஒரு எசேக்கியா ராஜாவுக்கு இறங்கின கர்த்தர் உங்க ஜனங்களுக்கு இறங்குங்கப்பா. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வீரர்களை ஒரே ஒரு தூதன் ஆண்டவரே முழுவதும் சங்கரித்தது போல உங்க பிள்ளைங்க குடும்பத்துக்கு வர்ற பிரச்சனைகளை ஒரு தூதன் வந்து நின்று அந்த பிரச்சனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பிரச்சனைகளினால் பதறி போயிருந்தாலும் கவலைகளில் குழம்பி போயிருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தப்புவிப்பார் என்று அறிக்கை செய்யுங்கள். வெற்றி கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.